உதகை உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் கடும் பனிப்பொழிவால் குளிர் வாட்டி எடுத்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில் இடையூறுகள் ஏற்பட்டன. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே குளிர் அலையின் தீவிரமாக உள்ளது. இது வரும் நாட்களில் மேலும் தீவிரமடையும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் அடர்ந்த பனி மூடி காணப்பட்டது. அதிலும் குறிப்பாக உதகையில் காணப்பட்ட உறைபனி பொழிவால் அதிகாலை நேரங்களில் தோட்ட பணிகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள் நெருப்பு மூட்டி தங்களை குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொண்டனர். கடுமையான உறைபனி பொழிவால் அப்பர் பவானி, கோரகுந்தா, அவலாஞ்சி ஆகிய இடங்களில் -3 டிகிரி செல்சியஸும் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 0 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பதிவாகியிருந்தது.